ஹை மக்களே வணக்கம். பிக் பாஸ் சீசன் நைன் எல்லோரும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஆதரவு தெரிவிச்சிங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் ஹவுஸில் ஒரு பெரிய சண்டை போயிட்டுருக்குங்க. அது காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கமருதீனுங்க. கமருதி பார்வதி ரெண்டு பேருமே நைட் வந்து பேச்சப் ஆகிட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இப்போ காலையில் எழுந்த உடனே பார்த்தீங்கன்னா காய்கனி கட் பண்ணிட்டு இருக்காரு கமருதீன். பக்கத்தில் வந்து பார்வதி இருக்காங்க, பக்கத்தில் வந்து வினோத் இருக்காரு. சாண்ட்ரா சமையல் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா நோக்கி நீங்கள் ஒரு ஃப்ராடு, நீங்கள் வந்து என்னை பற்றி பின்னாடி வந்து நிறைய விஷயங்கள் பேசுகிறீங்க அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா சொல்லியிருப்பாரு. உடனே பார்வதி பக்கத்தில் உட்காந்து அமைதியாக நின்றுருப்பாங்க. உடனே சாண்ட்ரா டென்ஷன் ஆகிட்டு, ஏ பாரு பார்வதி, அவன் வந்து என்னென்னாலும் சொல்கிறான், நீ பக்கத்தில் உட்காந்து கேட்டிருக்க, அப்போ நீ போய் என்னை பற்றி எதாவது சொன்னியான்னு கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் எதுவும் சொல்லணும், நீ இனிமேல் என்கிட்ட பேசவே பேசாத சார் பார்வதின்னு சொல்லிட்டு பார்வதி மேலே அவ்வளோ டென்ஷன் ஆகிட்டு அவங்க முன்னே அழுதுகிட்டே போயிடுறாங்க. உடனே கமருதீன் எல்லாம் பிடிச்சி கேட்குறேன், ஏன்டா நீ ஃப்ராட்லாம் சொன்னேன்னு. இல்லை அவங்க பண்ணுறதுல எனக்கு அப்படி தான் இருக்குது, எனக்கு பின்னாடி நிறைய பேசுகிறாங்க, அவங்க அவங்க நிறைய பேசுகிறாங்க, என்ன ப்ரூஃப் இருக்குது சொல்லுன்னு சொல்லிட்டு சாண்ட்ராவே கேட்டாங்க. அதுக்கு அமைதியாக இருக்கார். பார்வதி இந்த விஷயத்துல வந்து உண்மையாகவே வந்து சரியாக ஹேண்டில் பண்ணதாங்க சொல்லணும். ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு எமோஷனல் சப்போர்ட்டாகவே ரெண்டு மூணு நாள் இருந்தாங்க. ஏன்னா கமருதீன் பண்ண தப்புக்கு எல்லாமே வேறு ஏதாவது பொண்ணாக இருந்தால் உண்மையாகவே என்னவோ பண்ணியிருக்கோம். பட் ஏன் தான் இந்த பார்வதிக்கு இது புரிய மாட்டேங்குதுன்னு தெரில. சரியான வந்து உண்மையாகவே இது வந்து என்ன காதலோ என்ன கருமோ தெரிலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு பப்ளிக்காக அவன் ஃபேமிலிலேருந்து எல்லாத்தையுமே அவ்வளோ வந்து டீஸ் பண்ணிவிட்டு அவ்வளோ வந்து ஓப்பனாக எல்லாத்தையும் வந்து சொல்லிவிட்டு இப்போ மறுபடியும் போய் ரெண்டு பேர் சேர்ந்துட்டா அப்போ அவங்களுக்கு பஞ்சாயத்து பண்ணவங்க எல்லாம் முட்டாளாயிடுறாங்க. எல்லா ஹவுஸ்மேட்ஸுமே அவங்க மேலே கோவத்தில் தான் இருக்காங்க. இனிமேல் சொல்லிட்டாங்க, இன்றைக்கி வினோத் எல்லாருமே சொல்லிட்டாங்க, இனிமேல் உங்கள் ரெண்டு பேர் இஷ்யூ வந்து உள்ளே கொண்டு வராதிங்க, நான் வந்தாலும் தலையிட மாட்டேன்னு. இனிமேல் மறுபடியும் இதே மாதிரி ஒரு இன்சிடென்ட் இருந்தால் கண்டிப்பாக பார்வதிக்கு யாருமே சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, கமருதீனுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க இந்த லவ் மேட்டரில். அதுதான் மக்கள் உண்மை. அது மட்டும் இல்லை, இது கண்டிப்பாக ஒரு பர்சனல் வெஞ்சன்ஸாக தான் மாறிட்டு இருக்கு. ஏன்னு பார்த்தீங்கன்னா கமருதீன் வந்து எல்லா வன்மத்தையுமே இப்போ இப்போ சாண்ட்ரா மேலே கொட்டுறாரு. பார்வதி அவர்கிட்ட பேசாமல் இருந்த காரணமே சாண்ட்ரா இருந்தேன்னு சொல்லிட்டு அவர் ஆழ் மனசில் வந்து பதிச்சு. ஸோ பார்வதி வரை என்ன சொன்னாங்கன்னு தெரில சாண்ட்ரா பற்றி. உண்மையாகவே இதில் ரொம்ப அஃபண்ட் ஆகிட்டு வந்து சாண்ட்ரா தாங்க சொல்லணும். ஏன்னா அவ்வளோவா என் சிஸ்டராக நினைக்கிறேன், அவனை விட்டுருன்னு சொல்லிட்டு அவ்வளோ மாரல் சப்போர்ட்டாக இருந்தாங்க பார்வதிக்கு. பட் பார்வதி அது எதுவுமே கண்டுக்காமல் இப்போ திடீர்னு போய் அவங்ககிட்ட சேர்ந்ததால் உண்மையாகவே எல்லாருமே ஒரு ஷாக்கில் தான் இருக்காங்க ஹவுஸ்மேட்ஸு. இவங்களுக்கு போய் பஞ்சாயத்து பண்ண மாட்டாடா, இவங்களுக்கு போயிட்டு சப்போர்ட் பண்ண மாட்டான்னு ஒரு ரொம்ப ஒரு கஷ்டமான சுச்சுவேஷனில் தான் எல்லாருமே இருக்காங்க. இதுக்கப்புறம் எப்படி போக போகுதுன்னு தெரில கேமு. மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிற மக்களே, நன்றி.